ஜனவரி முப்பத்தி ஒன்று. கண்ணே கண்ணி, கண்ணலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். மத்தேயு ஆறு இருபத்தி இரண்டு. இயேசுவை தங்கள் சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்ட பலருக்கு உள்ள ஒரு பிரச்சனை கண்களின் இச்சை. இதனால் சிந்தனைகளில் தூய்மையாய் இருக்க முடிவதில்லை. ஒருவித குற்ற உணர்வு அவர்களை ஆட்டிப் படைக்கிறது. பல ஆன்மீக கூட்டங்களில் அவர்கள் இதை குறித்து நல்ல தீர்மானங்கள் எடுத்தாலும் அவை நீண்ட நாட்கள் நிலைக்காது. இதிலிருந்து விடுதலையே கிடைக்காதா? நிச்சயம் இதில் வெற்றி பெற வழி உண்டு. இயேசுவும் வாலிப பருவத்தை கடந்து வந்தவரே. அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் உள்ளார். எபிரேயர் இரண்டு பதினெட்டு. எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. எபிரேயர் நான்கு பதினாறு. இயேசுவை ஆண்டவராக மீட்பராக அறிந்து கொண்ட நாம் இப்போது அவரை உதவி செய்கிறவராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இப்பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முதற்படி. அடுத்து சோதனைக்குரிய காரியங்கள், இடங்கள், நபர்கள் யாவற்றையும் அகற்றிவிட வேண்டும். பாவங்களுக்கு எதிர்த்து நில் என கட்டளை தரும் திருமறை பாலிய இச்சை என்ற பாவத்தை குறித்து பேசும்போதோ ஓடிவிடு என்று வற்புறுத்துகிறது. இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி இரண்டு. ஏன் ஒருவரும் இவ்வித இச்சையுடன் போராடி அதில் வெற்றி பெற முடியாது. அது நெருப்பு. ஒருவன் தன் மடியில் நெருப்பை வைத்திருந்தால் அவனது ஆடை எரிந்து போகாமல் இருக்குமா? இப்படி சொல்வதால் சாலையில் கண்களை மூடிக்கொண்டு நடக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. சேலையை பார்த்தால் விபத்து, சாலையை பார்த்தால் சமர்த்து. முதல் பார்வையை தவிர்க்க இயலாது, அது பாவமும் அல்ல. ஆனால் இரண்டாம் பார்வையை தவிர்க்கலாமே, அதில்தான் பாவம் உண்டாகிறது. Avoid second look. ஆண்டவரது முன்னிலையில் நமது கண்கள் அர்ப்பணித்து தீதானவற்றை பார்ப்பது இல்லை என்று தீர்மானிப்போம். இவ்வித தீர்மானமே யோபுவை காப்பாற்றியது. யோபு முப்பத்தி ஒன்று ஒன்று. நம் தலைக்கு மேல் கழுகு பறப்பதை தவிர்க்க முடியாது. ஆனால் அது நம் தலையில் கூடு கட்டுவதை தவிர்க்கலாம். எக்காரணத்தினாலும் சும்மா சோம்பேறியாய் இருக்கக்கூடாது. சோம்பேறியின் மனது பிசாசின் தொழிற்கூடம். மனது வெறுமையாயிருந்தால் பிசாசுகள்தான் சேரும். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி மூன்று. திருமறையை நிறைய வாசித்து இதயத்தை திருவசனங்களால் நிரப்புவோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினொன்று. இரவில் படுத்ததும் தூங்கும் அளவு பகலில் உழைக்க வேண்டும். தோட்டம் போடுதல், நடத்தல், ஓடுதல், விளையாட்டு, உடற்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுதல் போன்றவற்றில் உற்சாகமாய் ஈடுபடுங்கள்.
பாரும் தந்தை எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள்ளலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகின்றே, பரிசுத்தம் கெஞ்சுகிறே.
என் எமில் ஜெபசிங்.